இல்ல, இப்போ நம்ம வாங்கியிருக்கிற கடன் அளவுக்கு வளர்ச்சியும் இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா?
மேலேயே வளர்ச்சி இருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ தமிழ்நாடு பணத்தை எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க?
சார், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கடன் வாங்குறதுங்கிறது தப்பு இல்லையா?
எப்படி தப்பு? அப்போ எப்படி தொழிற்சாலை ஆரம்பிப்பீங்க?
இல்ல, அவர் சொல்றது என்னன்னா கடன் சுமை அப்படிங்கிறது ஏறிட்டே போகுதுன்னு தானே சொல்றாரு.
ஆமாம், வருவாயும் வருது இல்லை. அப்போ நான் நீங்கள் எங்களுக்கு பணம் தர மாட்டீங்க, மாற்றான் தாய் மாதிரி நடத்துவீங்க. மதுரை ஒரு பெரிய ஊர், திருச்சி ஒரு பெரிய ஊர், கோயம்புத்தூர் ஒரு பெரிய ஊர்.
இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லியிருக்கிற கூற்றுக்கே வந்தோம் அப்படின்னா, தமிழகத்துடைய கடன் அளவு அப்படிங்கிறது உத்தரப்பிரதேச விட தமிழகத்தினுடைய கடன் அளவு அப்படிங்கிறது அதிகம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதோட ரீபேயிங் கெப்பாசிட்டி அப்படின்னு நாம இதை எடுத்துக்கும் போது அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? வாங்கின கடனை ரீபே பண்றதுக்கான கெப்பாசிட்டி எப்படி புரிஞ்சுக்கிறது? தமிழகத்து கூட கம்பேர் பண்ணும்போது உத்தரப்பிரதேசம் குறைவா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா?
ஆமாம், நம்மளுக்கு தானே கேட்ப வருவாய் வந்தால் தானே சார் கொடுப்பீங்க. இன்றைக்கே எனக்கு வருவாய் ஜாஸ்தி, நான் இன்வெஸ்ட் பண்ணதுனால எனக்கு வருவாய் எக்ஸ்ட்ரா வரப்போகுது. இன்ஃபேக்ட் தமிழ்நாடு கலெக்ட் பண்ணுற டேக்ஸ்லேருந்து தானே நீங்கள் எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு கொடுக்குறீங்க. நாங்கள் வருவாய் கலெக்ட் பண்ணலைன்னா இந்த தமிழ்நாடு யூபிக்கு எப்படி ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுப்பீங்க? எங்கள்கிட்டேருந்தும் கர்நாடகாலேருந்தும் மகாராஷ்டிராலேருந்தும் வாங்கி தான் நீங்கள் அங்கே கொடுக்குறீங்க. எங்கள் வருவாய் தானே அங்கே போகுது. அதை ஏன் சொல்ல மறந்துட்டார் அவர்? என்ன, அவர் வந்து ஒரு அஜெண்டாவோட செய்கிறாரு. அவர் ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவில் வேலை செய்கிறாரு. ராகுல் காந்தியே என்ன சொல்கிறாரு? எங்கள் கட்சியில் சில ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்குங்கிறாரு. நான் சொல்ல, எங்கள் தலைவரே சொல்லியிருக்காரு காங்கிரஸ்குள்ளேயே ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்குன்னு. பட் இது என்னன்னா, எப்படியாவது இங்கே ஒரு ஆட்சி இருந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு இங்கே தமிழ்நாட்டில் ஒரு ஃபுட்டோல்டு வரணும் அப்படின்னு வேலை செய்கிற கும்பலோடு சேர்ந்து அவர் வேலை செய்கிறாரு. அது ரொம்ப வருத்தமான செய்தி. திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இருக்கிற ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை எப்படியாவது கெடுக்கணும்னு ட்ரை பண்ணுறது தான் அவர் ட்ரை பண்ணுறது. அது கிளியராக தெரியுது.
சார், விஜய் தான் போய் பார்த்துட்டு வந்தாரு. ஆனா காங்கிரஸ் தரப்புல இருந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலல்ல.
அவர் என்ன சொல்லிட்டாரு, நான் போய் பார்த்தேன், அரசியல் பேசினேன்னாரு. இப்போ இவர் தான் போனார், நாராயணசாமி போய் பார்த்தாரு. அவர் என்ன சொன்னார், நான் தான் முதல்ல ஒரு வாட்டி சினிமா ஷூட்டிங் போது பார்த்தேன், ரெண்டாவது வாட்டி பார்த்தேன்னு. நீங்கள் ஒரு மனுஷனை சந்திக்கிறச்ச ஏன் சந்திச்சுங்கிறச்ச நம்ம கேட்க முடியாது. பட் நீங்கள் தமிழ்நாட்டை பற்றி தப்பாக பேசுகிறத நம்ம சும்மா இருக்க முடியாது.
சார், திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் ரொம்ப வருடங்களாவே கூட்டணி கட்சிகள். இந்த கூட்டணிக்கு இடையில ஒரு புகைச்சலை கொண்டு வந்தது யாரு அப்படின்னு பார்த்தா பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை போய் பார்த்துட்டு வந்தது இந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஸோ அந்த புகைச்சலை கொண்டு வந்தது யாருன்றது ஒண்ணு இருக்குல்ல.
அது டெஃபினட்டாக RSS அஜெண்டா தான். அது ஒரு RSS அஜெண்டாக்கு தான் அவர் பிரவீன் சக்கரவர்த்தி வேலை செய்கிறாருங்கிறதுல நம்மளுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இருக்கிறது ஒரு ஐடியாலஜிக்கல் கூட்டணி. கூட்டணினா எல்லாத்துலேயும் நாங்கள் ஒத்து போகணும்னு கிடையாது. நாங்கள் பண்ணுறது எல்லாத்தையும் திமுக ஒத்துக்கணும்னு கிடையாது, திமுக பண்ணுறதெல்லாம் நாங்கள் ஒத்து போகணும்னு கிடையாது. ஆனால் ரெண்டு பேருக்குள்ளே என்ன ஒரு என்ன ஒத்துமைனா, எக்காரணத்து கொண்டும் தமிழ்நாட்டில் பிஜேபி வந்துடக்கூடாதுன்னு. இன்றைக்கி எம்ஜிஆர் ஒரு ஒன்றே குலன் ஒருவனே தேவன் அண்ணா சொன்னார். அதை பின்னாடி வந்த எம்ஜிஆரோட பார்ட்டியை இன்றைக்கி வந்து ஒரு RSS இயக்கம் அதை கேப்சர் பண்ணிடுச்சுங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியுது. அதனால இப்போ அது வந்து தமிழ்நாட்டில் அந்த ஆபத்து இருக்கிறதுனால காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்து வேலை செய்யுது. அதை எப்படியாவது நம்ம க காங்கிரஸை திமுகலேருந்து பிரிக்கணும் அப்படின்னு சில
சார், காங்கிரஸையும் திமுகவையும் பிரிக்கணும் அப்படின்னு பாஜகல இருந்து ஒருத்தங்க வந்து ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அதை புரிஞ்சுக்க முடியும். காங்கிரஸ்குள்ள இருந்தே ஒருத்தர் வந்து அந்த வேலையை பார்க்கறாங்க அப்படின்னா அது எப்படி பாக்குறது?
வருத்தத்துக்குரியது தான். பட்டு நான் திரும்பி உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, my elder பிரதர்னு பேசியிருக்கிறார் ராகுல் காந்தி. அப்போ அந்த இணக்கம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால யார் என்ன ட்ரை பண்ணாலும் இந்த அலையன்ஸை உடைக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ஸோ நீங்க சொல்றது தலைமை அப்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
தலைமை ஸ்ட்ராங்காக தானே. தலைமை ஓட்டு யாருக்காக விழுது? பிரவீன் சக்கரவர்த்திக்காக விழுதா? நீங்கள் ரோட்டில் போய் கேளுங்க, பிரவீன் சக்கரவர்த்தி யாருன்னு கேளுங்க பத்து பேர்கிட்ட. பறந்து வந்த ஏரியா பின்னாடி தான் இருக்கீங்க. நீங்கள் ஒரு பத்து பேரை அமுச்சு விடுங்க, பிரவீன் சக்கரவர்த்தி யாருன்னு கேளுங்க. நீங்கள் சொன்னால் தான் பிரவீன் சக்கரவர்த்தி யாருன்னு அவங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு அஇஅதிமுகவும் பிஜேபியில் இருக்கிற ஊடகங்க வளர்த்து விட்றவங்க நம்ம சீரியஸாக யாருன்னு தெரியாத ஒரு ஆள் போய் விஜயை பார்த்துட்டு வந்துட்டான்னு வைங்க, அதை நம்ம பெருசாக கூடாது. காங்கிரஸில் அவர் இருக்கார், அவர் போய் விஜயை பார்த்துட்டு வந்தார், அவ்வளோதான். அவர் ஏதாவது இப்போ அஞ்சு ஃபைவ் மேன் கமிட்டி ஒன்று போட்டிருக்காங்க, அஞ்சு பேர் கமிட்டி ஒன்று போட்டு திமுக காங்கிரஸ் பேசிகிட்டு இருக்கு. அந்த கமிட்டியில் அவர் இடம் இருக்காரா? தமிழ்நாடு காங்கிரஸில் ஏதாவது பொறுப்பில் இருக்காரா? இல்லை அவரை கூட்டணியில் பேசுறதுக்கு இந்தியாவில் வேறு எந்த இடத்துக்காவது ராகுல் காந்தி அவரை பேசுறதுக்கு ஏதாவது அமைச்சிருக்கிறாரா? அவர் ஒரு விங்கில் ஹெட்டாக இருக்கார். ஆல் இண்டியா ப்ரொஃபஷனல் காங்கிரஸ்னு ஒரு கம விங்கில், மெயின் பார்ட்டியில் கூட கிடையாது. அவர் பார்ட்டியில் ஒரு விங் இருக்குது, சிம்பத்தைசர்ஸ் விங். அது ஆக்சுவலி காங்கிரஸ் ஆதரவாளர்களுக்காக கிரியேட் பண்ண ஒரு விங் அது. அந்த விங்குக்கு தலைமை தாங்கிட்டு இருக்காரு. அவருக்கும் கட்சி மெயின் கட்சிக்கும் என்ன சம்மந்தமே?
சார், இப்போ செங்கோட்டையன் வந்து அதிமுகவுல செங்கோட்டையன் வந்து ஓபிஎஸ் போய் பார்த்துட்டு வந்தார். பார்த்துட்டு வந்ததுன்னே அடுத்தடுத்த நாளே பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல பதவிகள்ல இருந்து நீக்கப்பட்டாரு, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாரு, தொடர்ந்து கம்ப்ளீட்டா கட்சியிலிருந்தே விலகி இப்ப அவரு தாவேகாக்கு வந்துட்டாரு அப்படின்னாலும்,
அ- அடிக்கப்பட்டு ஆனால் எங்கே போனார்?
இல்ல அவர் எங்கேயோ போறாரு. எங்க எந்த கட்சிக்குனாலும் போகட்டும். எந்த கட்சிக்குனாலும் போகட்டும். ஆனா காங்கிரஸ் தரப்புல இருந்து இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இல்ல. எந்த ஒரு தண்டனையும் கொடுக்கப்படல.
செங்கோட்டையனும்
ஆனா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு.
அ- அடிக்கப்பட்டு ஆனால் எங்கே
கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்க சார். கட்சியிலிருந்து கம்ப்ளீட்டா செங்கோட்டையன் நீக்கப்பட்டிருக்காரு.
செங்கோட்டையனும் பி- பிரவீன் சக்கரவர்த்தி
இல்ல, இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, காங்கிரஸ்ல வந்து யார் வேணாலும் யார வேணாலும் போய் பார்க்கலாம். எந்த கேள்வியும் கேட்க மாட்டீங்க. எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டீங்க. எந்த ஒரு ஒ- ஒரு ஆக்ஷனுமே வந்து அந்த அது மேல இருக்காது அப்படின்னா, அப்ப இதுதானே காங்கிரஸோட வீக்னஸ்.
இல்லை, நான் திரும்பி என்ன சொல்கிறேன், செங்கோட்டையன் ஒரு மாஸ் லீடர், பல தடவை எம்எல்ஏ இருந்து தனி செல்வாக்கு உள்ளவர். பிரவீன் சக்கரவர்த்தி தனியாக நின்னார்னா அஞ்சு ஓட்டு கூட விழாது. அவர் ஓட்டே அவருக்கு விழுமான்னு சந்தேகம். நீங்கள் பிரவீன் சக்கரவர்த்தியும் ஒரு மாஸ் லீடரையும் கம்பேர் பண்ணுறது எனக்கு சிரிக்கிறதா அழறதான்னு தெரியல. ஒரு டெல்லியில் வாசிக்க அரைகுறையாக தமிழ் பேசுகிற ஒருத்தரையும் ஒரு மண்ணின் மைந்தனையும் நீங்கள் கம்பேர் பண்ணுறது எந்த இடத்துல நியாயம்?
சார் ஓப்பனா கேட்கிறேன் சார். நாங்க காங்கிரஸ் வந்து திமுக கூட கூட்டணியில் இருக்கோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் வந்து விஜயோடைய தாவேக்கால துண்ட போட்டு வைக்கிறாங்களோ அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு.
துண்டு யார் போட முடியும்? எங்கள் கட்சியில் துண்டு ஒரு கமிட்டி தான் போட முடியும். ஒரு ஒரு வாட்டியும் கமிட்டி தான் வரும். கிரீஷ் சோடங்கர் எங்களோட இன்சார்ஜு, இன்னைக்கு கூட தமிழ் பாண்டிச்சேரியில் தான் இருக்கார். அவர் போய் விஜயை பார்த்தாருன்னா நீங்கள் என்ன கேட்கலாம், துண்டு போடுதான்னு. எங்கள் மாநில தலைவர் போய் பார்த்தாரா, நீங்கள் என்ன கேள்வி கேட்கலாம். எங்கள் சிஎல்பி லீடர் போய் பார்த்தாரா, கேள்வி கேட்கலாம். தமிழ்நாடு காங்கிரஸ் நிர்வாகி யாராவது போய் பார்த்து பேசிட்டு வந்தாருன்னா கேள்வி கேட்கலாம். தமிழ்நாடு காங்கிரஸுக்கும் அவருக்கும் சம்பந்தம் கிடையாது, தமிழ்நாட்டுக்கும் அவருக்கும் சம்பந்தம் கிடையாது. டெல்லி பாம்பேலையும் டெல்லியிலையும் அமெரிக்காலையும் இருந்தவர் ஒருத்தர் தமிழில் ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தாருங்கிறதுக்காக நீங்கள் அவர் தமிழ்நாட்டு அரசியலே மாற்றி அமைப்பாருன்னு நீங்கள் சொன்னால் அதை எப்படி நான் நம்புறது? ம் அதாவது காக்கா உட்காந்தா பனக்காய் விழுந்ததுன்னு நீங்கள் அப்படி சொன்னால் எப்படி இருக்கும்? இது பாருங்க, ரெண்டே ரெண்டு பேர் தான் டிசைட் பண்ண முடியும். நான் தெளிவாக சொல்கிறேன், கமிட்டிலாம் விடுங்க. ராகுல் காந்தியும் ஸ்டாலின் சாரும் தான் டிசைட் பண்ணணும் காங்கிரஸுக்கு எவ்வளோ சீட்டு, திமுக எவ்வளோ சீட்டுன்னு. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. போன எலெக்ஷனில் ஒரு ஸ்வீட்டு பாக்ஸு வீடியோ எப்படி போச்சுன்னு உங்களுக்கு நான் நினைவுபடுத்த வேண்டாம். அவங்களுக்குள்ளே ஏதாவது விரிசல் இருக்குன்னா இன்றைக்கி வரைக்கும் விரிசல் இல்லை. ஆனால் விரிசலை கிரியேட் பண்ணணுங்கிறது ஆர்எஸ்எஸோட அஜெண்டா. இப்போ நான் சிம்பிளாக கேட்குறேன். இப்போ பிரியங்கா இவர் ஜெர்மனி போயிருந்தார், பிரியங்கா காந்தி பார்லிமெண்ட்டில் பேசினாங்க. RSS என்ன சொல்லிச்சு? பிரியங்கா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் சண்டை, காங்கிரஸ் ரெட்டை தலைமையா. மீடியாவுக்கு பேசுறதுக்கு, இந்த சங்கி மீடியாவுக்கு பேசுறதுக்குன்னு ஏதாவது வேணும். எஸ்பெஷலி நேஷ்னல் மீடியா தான் இந்த முதல்ல எடுத்தாங்க. யாராவது பேச மாட்டாங்களா?
ஸோ இப்பயுமே நீங்க சொல்ல வர்ற பாயிண்ட் என்ன? யூபி கூட தமிழ்நாடை கம்பேர் பண்ணி அந்த கடன் அளவை கம்பேர் பண்ணி அவர் ஒரு ட்வீட் போட்டதுக்கு காரணம் பாஜக தான் சொல்றீங்க. இதுக்கும் நீங்க பாஜக தான் காரணம்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம் தான். ஏன்னா வெரி கிளியர். ஏன்னா தமிழ்நாட்டையும் நீங்கள் வந்து பூஸ்டிகாவையும் ஆரஞ்சையும் எப்படி கம்பேர் பண்ணுவீங்க? நீங்கள் உங்கள் சைஸில் சொல்கிறேன் நான், மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக. நம்மளோட மூணு மடங்கு பெருசு அது, நாலு மடங்கு பாப்புலேஷனே நாலு மடங்கு பெருசு. அந்த ஊரில் ஒன்றுமே கிடையாது. அந்த ஊரையும் நம்ம ஊரையும் எதுக்கு கம்பேர் பண்ணுறீங்க? நீங்கள் மகாராஷ்டிராவையும் தமிழ்நாடையும் கம்பேர் பண்ணால் நான் எடுத்துப்பேன். நீங்கள் கர்நாடகாவையும் தமிழ்நாடையும் கம்பேர் பண்ணால் எடுத்துப்போம். ஹரியானாவையும் தமிழ்நாடும் கம்பேர் பண்ணால் அர்த்தம் இருக்குது. ஒன்றும் இல்லாத காஞ்சு போன ஊரையும் நம்ம ஊரையும் கம்பேர் பண்ணால் எப்படி? பல வெளிநாட்டு எக்கனாமிக்ஸ் என்ன சொல்கிறாங்க, யூபியும் பீகாரையும் தமிழ்நாட்டில் இந்தியாவிலேன்னு எடுத்துட்டுனா இந்தியா ஒரு டெவலப்டு கண்ட்ரி ஆகிடும்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் எல்லா இண்டிகேட்டரையும் பின்னாடி இந்தியாவை பின்னாடி இழுக்கிறது யூபியும் பீகாரும். அந்த மாநிலத்தையும் தம் இந்தியாவோட பேரை பெருமையாக்கு. இப்போ சுந்தர் பிச்சை தமிழ்நாடு தான், விஸ்வநாதன் ஆனந்த் தமிழ்நாடு. தமிழ்நாட்டு எவ்வளோ நோபல் பிரைஸ் தமிழ்நாட்டிலன்னு வாங்கியிருக்கிறோம். இந்தியாவோட பேரை தூக்கி வைக்கிறது தமிழ்நாடு. இந்தியாவோட பேரை ஒரு எல்லா இடத்துலையும் இது எக்கனாமிக்லி பின்தள்ளுறது பிமாரு ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்களே. அந்த பிமாரு ஸ்டேட்ஸில் மெயின் ஸ்டேட்டு உத்தரப்பிரதேஷ். யாராவது அவர் நல்ல அமெரிக்காவில் டிகிரி வாங்கிட்டு வந்தவர், அவர் போய் உத்தரப்பிரதேசையும் தமிழ்நாடையும் கம்பேர் பண்ண முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள்.
சரி சார், இந்த பேட்டி மூலமா பிரவீன் சக்கரவர்த்திக்கு நீங்க ஒரு மெசேஜ் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஐயா சார், இந்த RSS அஜெண்டாவெல்லாம் பண்ணாதீங்க. நேராக போகணுன்னா நேராக போயிடுங்க, எங்கள் கட்சி பேரை கெடுக்காதீங்க தமிழ்நாட்டில்னு சொல்கிறோம்.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு.
நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.